நன்றியை வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவை கழக நிர்வாகிகள் இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி ஒரு மூணு நாலு கூட்டம் நடந்த அந்த மழையினால நின்று போச்சு. அது பின்னால் நடத்த போகிறோம். ஆக இந்த மாதம் முடிகிற வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு மேலே ஏற்பாடு செய்து எல்லா நகரங்கள், பகுதி, ஒன்றியம், பேரூர் கழகம் வாரியாக இன்றைக்கு மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. இன்றைக்கு நம்முடைய ஊரில் தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அவர்கிட்ட ஐஸ் வச்சு நம்மளாம் நல்ல பேர் வாங்குறதுனால இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து புகழ புகழ தான் கட்சியினுடைய வளர்ச்சி அதிகமாகும், கட்சி பலப்படும். அந்த உணர்வோடு தான் இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள்லாம் கூட எப்படி இருப்பார், வேகமாக இருப்பாரான்னு நினச்சோம். நீங்கள் நாங்கள் நினச்சதை விட மிக பிரமாதமான வேகத்தோடு இன்றைக்கு இந்த இயக்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு இளந்தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இளைஞரணி செயலராக வந்தார். இளைஞரணி செயலராக வந்த உடனே இளைஞரணியை பலப்படுத்தணும்னு சொல்லி ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் இளைஞர்களை சேர்த்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டார். கட்சியில் இருக்கிற மேலே இருக்கிறவங்கலேருந்து, அதாவது மாவட்ட நிர்வாகத்திலேருந்து கீழே இருக்கிறவங்க இந்த இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கிற வேலையை பார்த்து ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் உறுப்பினர், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருபதாயிரம் பேருக்கு மேலே சேர்த்து இன்றைக்கு எவ்வளோ இந்தியாவில் மாநில கட்சிகள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மாநில கட்சிக்கு ஐம்பது லட்சம் இளைஞர்கள் இருக்கிற ஒரே இயக்கம் திமுகவை தவிர நீங்க எந்த இயக்கத்தையும் நீங்க அடையாளம் கட்ட முடியாது. ஒரு பலமான இயக்கத்தை கட்டமைத்திருக்கிற ஒரு இளந்தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். சரி, உறுப்பினர் சேர்த்துட்டாரு. புதுசா வந்த தம்பிங்களுக்கு, இப்ப இருக்கிற தம்பிங்களுக்கு கட்சின்னா என்னன்னு தெரியாது. ஒரு வாட்ஸ்அப்பை தான் நோண்டிக்கிறான் நம்மால். கட்சியை பத்தி தெரியாது, இந்த இயக்கம் எதற்காக தொடங்கப்பட்டது, இந்த இயக்கம் எவ்வளோ தொடங்கி ஆட்சி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டது, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கலைஞர் அண்ணா ரெண்டு வருஷம் தான் இருந்தார், அஞ்சு முறை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். ஆக முதல முதல்வராக இருந்த காலகட்டத்தில் இந்த தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சி என்ன, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மக்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவிற்கு இந்த ஆட்சியால் உயர்த்தப்பட்டதுன்னு தம்பிங்களுக்கு தெரியல. ஆக இந்த செய்தியெல்லாம் அந்த தம்பியும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி உறுப்பினர் சேர்த்தது மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பாசாரை கூட்டங்களை நடத்தி கிளாஸ் எடுத்து அந்த இளைஞரின் தம்பிக்கெல்லாம் கொள்கையை கற்றுத் தந்தவர் தம்பி உதய அவர்கள் இல்லையா? சரி, அதோட விட்டுருவார் பார்த்தா அது விடல. நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, பேச்சாளருக்கு தட்டுப்பாடு வந்துச்சு கட்சியில. வெற்றி கொண்டா மாதிரி ஆள்லாம் இல்லை.
இன்னும் தங்கமான பேச்சாளருக்கும் ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆளே இல்லை. வெற்றி கொண்டான் போஸ்ட் அடிச்சு ஒட்டினா போறோம், வெற்றி கொண்டான் பேசுகிறாருன்னு. வேற எந்த செலவும் பண்ண தேவையில்லை, விளம்பரம் பண்ண தேவையில்ல. ஒரு பத்து பதினஞ்சாயிரம் பேர் கூடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சொற்பொழிவாளர்னா கொஞ்சம் கம்மின்றதுனால தலைவர் என்ன பண்ணாரு, ஒரு நூறு சொற்பொழிவாளரை உருவாக்கணும்னு சொல்லி தம்பி உதயா கிட்ட சொன்னாங்க. நம்ம இளைஞரணி செயலர் என்ன பண்ணாரு, நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி மாவட்ட வாரியாக, மண்டல வாரியாக, மாநில வாரியாக பேச்சு போட்டி நடத்தினார். உன் என் உயிரினும் மேலானன்ற தலைப்பில் நம்ம மாவட்டத்தில் கூட கூடுவாஞ்சாரி நடந்தது. கிட்டத்தட்ட எட்நூறு பேருக்கு மேலே கலந்துக்கினாங்க. ஆனா தமிழ்நாடு முழுவதும் பதினேழு பதினேழாயிரம் பேர் கலந்துக்கினாங்க. இந்த பதினேழு பேர் சொல்லலை நான் இல்ல, இந்த பதினேழாயிரம் பேர் அது தயாரானது தான் நம்ம கீர்த்தனா, நம்ம அஸ்தினாபுரத்து தங்கச்சி. இப்ப எப்படி பேசுற பாத்தியா, இன்னும் பாரு, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அது கதை பாரு, அதுக்கு பதிலே சொல்ல முடியாது. ஆக நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர், தங்கமான பேச்சாளர்களை இன்னைக்கு உருவாக்கி ஆட்சியுடைய சாதனைகளை, இயக்கத்துடைய வரலாறுகளை எல்லாம் பொதுமக்களுக்கு, கட்சிக்காரர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு கம்பீரமான பேச்சாளரை உருவாக்கி தந்திருக்கிற இளந்தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். ஏய், இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவருக்கு பின்னால் இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற தலைவர் நம்ம கிடைச்சிட்டாரு இல்லையா? இதே எண்பத்தொன்னு எண்பத்தஞ்சுல நான் ராஜாலாம் நம்ம தலைவருக்கு இந்த வேலையை நாங்க பார்த்தோம். அப்பா போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது, வரவேற்பு தட்டி வைக்கிறது. அப்பா சிலர்லாம் எங்களை எங்களை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. அன்னைக்கு சார பெரிய பெரிய வரவேற்புலாம் கொடுத்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாருன்னா படிப்படியாக உழைப்பால் வளர்ந்தவர். இன்னைக்கு அதே மாதிரி அடுத்த வாரிசை நாங்கள் உருவ உருவாக்கிட்டோம். ஜெயலலிதா மாதிரி அதிமுக காரன் நடுரோட்டில் விட்டு போயிடல இல்லையா? இன்னைக்கு அவன் அடிச்சுங்கிறான், இன்னும் இலையே யாருக்கிட்ட இருக்க போகுதுன்னு தெரியல. ஆனா நமக்கு அந்த வேலையெல்லாம் கிடையாது. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு எழுபத்தஞ்சு வருஷம் பொன் விழா காணுகிற ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி நம்ம கட்சியை தவிர வேற எந்த கட்சியிலும் கிடையாது. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல ஒரே கட்சி, ஒரே கொடி, ஒரே சின்னமாக இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக அப்பேற்பட்ட இயக்கத்துல தான் இன்னைக்கு இளைஞரணி செயலாளர் பொறுப்பேற்று தலைவருக்கு பக்கபலமாக இருந்து ஆட்சி நடத்துவதிலும் சரி, கட்சி நடத்துவதிலும் சரி இன்னைக்கு உறுதுணையாக இருந்து இயக்கத்தை ஒரு நாளைக்கு நான் கூட பார்த்தேன் இருபத்தி நாலு மணி நேரம்னா தலைவர் கூட ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு வருவார். இவர் காலையில ஒரு அஞ்சாறு நிகழ்ச்சி, சாயங்காலம் ஒரு அஞ்சாறு நிகழ்ச்சி. இன்னைக்கு சென்னையில இருக்கிறாரு, நாளைக்கு கன்னியாகுமரியில இருக்கிறாரு, இன்னைக்கு கூட வெளியூருக்கு போயிருக்கிறாரு. ஆக இன்னைக்கு சுற்றி சுற்றி இயக்க பணியும் ஆட்சி பணியும் நடத்துகிற ஒரு இளம் தலைவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். ஒரு அற்புதமான ஆள் கட்சிட்டாங்க நம்ம கட்சி நடத்துறதுக்கு, நம்ம பக்கமா எதிர்ல எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தை நடத்துவதற்கு. ஆக அப்பேற்பட்ட தலைவர் நூறு ஆண்டுக்கு மேல் வாழ வேண்டும், நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் அந்த தலைவரை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.
இன்னைக்கு அதிமுக என்ன பண்றான்? எல்லாம் இன்னைக்கு வயிறு எறிகிறான் திமுகவை பார்த்து. திராவிட மாடல்னாவே எரியுது. இந்த ஆட்சி எப்படின்னா ஒழிச்சணும்னு நினைக்கிறான். தப்பு தப்பா பிரச்சாரம் பண்றான். வாட்ஸ்அப்ல பாருங்க, தலைவரை பத்தி விமர்சனம் பண்றான், இளைஞரணி செயலரை பத்தி விமர்சனம் பண்றான், துணை முதல்வரை, அமைச்சர்களை பத்தி பிரச்சாரம் பண்றான். பாத்தீங்களா இல்லையா? அது என்ன காரணம்னா, நம்மளை நம்ம ஆட்சியை பார்த்து வயிறு எறிகிறான். எப்படின்னா நம்மளை ஒழிச்சணும்னு நினைக்கிறான். எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு, இது விடிய இந்த ஜெயலலிதா டிவி நான் ஒரு நாள் பார்த்தேன், நான் பார்க்கறது இல்லை. விடியா ஆட்சி விடியா ஆட்சின்றான். இந்த விடியா மூஞ்சிக்கு விடியா ஆட்சி தான் தெரியும். மூஞ்ச பார்த்தீங்களா? அதுக்கு மூஞ்சிங்களா? மூஞ்சே தெரியல, எங்க ஆட்சியை பார்த்து விடியா ஆட்சின்னு சொல்லிங்கிறீங்க. என்ன பண்ணல நாங்க? ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, என்னடா செய்யல நாங்க? தேர்தல் அறிக்கையில சொன்ன தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை, நூறு சதவீத வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே தலைவர், ஒரே முதல்வர் இந்தியாவிலே எங்க தலைவர் தவிர யாரும் அடையாளம் காட்ட முடியுமா? என்ன செய்யல? நாங்க ஆட்சிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இன்னைக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம். எவ்வளோ? ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் பணம் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? இதோட சிலர் எனக்கு வரலையான்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். எனக்கு வரல, நீ சொ ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பேர் வாய்ப்பு எனக்கு வரலையேப்பா, கொஞ்சம் பொறுத்துங்க, கொஞ்சம் ரூபாய் தட்டுப்பாடுக்குது, கஜானாவில் கொஞ்சம் பணம் இல்லை, ரெடி பண்ணியிருக்கிறார் தலைவர். நிச்சயமா அந்த பணத்தை யார் யாரெல்லாம் தகுதி உள்ள குடும்பங்களுக்கு அந்த பணத்தை நாங்கள் நிச்சயமாக பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கட்டணம் இல்லாமல் பேருந்துகளை பயணம் செய்யலாம்னு சொல்லி உத்தரவு போட்டார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் பயணம் பண்றாங்க தெரியுங்களா? ஐம்பத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர் ஒரு நாளைக்கு பெண்கள் மட்டும் இன்னைக்கு பயணம் பண்றாங்க. இப்ப நம்ம ஊர்ல இருந்து ஒரு அம்மா தாம்பரத்துக்கு வேலைக்கு போறாங்கன்னு வச்சுங்க, எவ்வளோ பேச பஸ் பேர் எவ்வளோ? நீ போனா தானடா அவனுக்கு தெரியும். எவ்வளோ தாம்பரத்துக்கு எவ்வளோப்பா? ஆ, இருபது ரூபா. காலையில் போகிறதுக்கு இருபது, வர்றதுக்கு இருபது, நாற்பது ரூபா. அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? ஆயிரத்தி இரநூறுவா ஆகுது. அப்போ ஒரு அந்த பெண்ணுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா மிச்சம் ஆச்சுன்னு சொன்னா அந்த குடும்பம் வளருமா வளராதா? வளருமா வளராதா? அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம், ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் இன்னைக்கு பயணம் பண்றாங்க. காலை சிற்றுண்டி தினம். நம்மளாம் வந்து நகர்ப்புறத்தில் இருக்கிறோம், புறநகரில் இருக்கிறோம்.
கிராமங்களில் நாங்களாம் இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷன்லாம் போனோம். இப்போ நம்ம ஊரில் ஒரே ஒரு அம்மா சித்தார வேலைக்கு போனால் கூட ஆயிரம் ரூபாய் சம்பளம் இல்லையா? விக்கிரவாண்டியில் எவ்வளோ தெரியுமா சம்பளம்? கூலியே நூற்றி முப்பது ரூபா தான் கூலி. அது கூட ஒரு வாரம் முழுவதும் வேலை கிடைக்காது, மாதம் முழுவதும் வேலை கிடைக்காது, மூணு நாள் நாலு நாளைக்கு மேலே வேலை கிடைக்காது. இப்போ நான் சொல்கிறேன், அது கூட இந்த டிவியில் நம்மளுக்கு எதிர்ப்பான டிவியில் என்ன பண்ண, கீழே வெட்டி மேலே வெட்டி அமைச்சரின் ஆணவ பேச்சுன்னு போடுறான், பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, சொன்னதை செய்து செய்யறதை சொன்னோம் இல்லையா ஜனங்களுக்கு. கலைஞர் இருபது கிலோ அரிசி தரலன்னு சொன்னா, நம்ம தலைவர் ஆயிரம் ரூபாய் இப்போ பணம் தரலன்னு சொன்னா பல குடும்பங்கள் பட்டியலில் இருப்பாங்க. ஞாபகம் வச்சுங்க நீங்கள். நான் நேராக பார்த்தோம் விக்கிரவாண்டி எலெக்ஷன், நானும் ராஜா எல்லாம் போன வேலை பார்த்தோம். ஒரு முப்பது ஊர் எங்களுக்கு கொடுத்தாங்க பொறுப்பு. நாங்கள் கீழே போய் பார்த்தோம். நாங்கெல்லாம் மேலா மணிக்கா இருக்கிறவங்க கிடையாது, கீழே இருக்கிற நிலைமையிலேருந்து மக்கள் எப்படி இருக்கிறான்னு பார்த்து வந்தவங்க நாங்கெல்லாம். இப்போ கூட ஒரு கணிப்பு சொன்னாங்களே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்ன, உலக அளவில் நூத்தி இருபத்தி ஏழு நாடு பட்டியலில் இருக்குது, அதை இந்தியா நூத்தி ஐந்தாவது இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்களே, பார்த்தீங்களா இல்லையா? நூத்தி ஐந்தாவது இடத்துல இருக்குது நம்ம இந்தியா. இன்னும் பல மாநிலங்கள்ல வட வட மாநிலங்கள்ல முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் பேர் ஒரு வேளை தான் சாப்பிட்றான், ரெண்டு வேளை பட்டினியா இருக்கிறான். இதுல இந்தியாவிலே தமிழ்நாடு கேரளா தான் பசி இல்லாமல் இருக்கிற மாநிலங்கள் ரெண்டு, அதுல தமிழ்நாடு கேரளா தான் கணக்குல சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா கலைஞர் கொடுத்த இருபது கிலோ அரிசியும் நம்ம தலைவர் கொடுத்த ஆயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பசி இல்லாமல் இன்னைக்கு நிம்மதியாக மூணு வேளை சாப்பிட சாப்பிட்றாங்க. ஆக இந்த நிலையில உருவாக்கி ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்ன சொல்றேன், மழை வர மாதிரி இருக்குது, நான் ரொம்ப பேச விரும்பல. நாம இந்த பத்து வருஷம் அதிமுக இந்த தொகுதியில இருந்தான், அஞ்சு வருஷம் போன வந்து பத்து வருஷம் அதிமுக ஆட்சி இருந்தது இல்லையா? நான் வெறும் ஆலந்தூர் இந்த பகுதி மட்டும் என்ன வேலை பார்த்தேன்னு நான் சொல்லட்டுமா? அதிமுக சேர்ந்த வேலை ஒண்ணு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நூத்தி இருபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆலந்தூர் மண்டலம் முழுவதும் பாதாள சாக்கடை திட்டத்தில் உள்ள பழைய காங்கிரீட் குடி கழிவுநீர் குழாய்களை மாற்றி புது அயன் காஸ்ட் பைப்பை போட்டிருக்கிறோம். இப்போ எண்பது சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னே அங்கங்கே டப்பு டப்பு டப்புன்னு விழுந்துடும், தெரியல உங்களுக்கு, பல மலமாயிடும். அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். அதுக்கு அந்த ரோட்டில் இன்றைக்கி போகவே முடியாது. இன்றைக்கி அந்த நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாயில இன்னைக்கு அந்த பைப்பெல்லாம் போடுற பணி எண்பது சதவீதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் இருபது சதவீதம் இருக்குது. முடிஞ்சிட்டா இது வந்து இனிமேல் இந்த பாதாள சாக்கடை பிரச்சனையே கிடையாது. பம்பிங் ஸ்டேஷன் போட்டோம் இருபத்தஞ்சு கோடி ரூபாயில.
நிலமங்கை நகர்லாம் அதுக்கு முன்னே தண்ணி வந்து மழை காலம் வந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி உள்ளே வந்து ஒரு பத்தாயிரம் குடும்பம் உள்ளவே இருக்க முடியாது இல்லையா? இன்றைக்கி அந்த பம்பிங் ஸ்டேஷன் போட்டிருக்கிறோம். அது இல்லாத எழுபத்தோரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் ஆலந்தூர் மண்டலத்துக்குட்பட்ட மாதவபுரம், மாரிசன் தெரு, கண்ணன்காணி உட்பட பல்வேறு தெருக்களில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னே மாதவபுரம் உள்ளே போக முடியுமா? இங்கே தானே தண்ணி சொர்க்கம் கொப்பளிச்சின்னு வரோம். இப்போ தண்ணி இருக்குதா? அந்த நிலையை உருவாக்கி ஆட்சி திமுக இல்லையா? மறந்துடக்கூடாது. பதினாறு கோடி மதிப்பீட்டில் ஆலந்தூர் புது தெருவில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் புதிய மண்டபம் கட்டிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா இல்லையா? என்னப்பா கம்னு இருக்குது, இப்படி இப்படி ஆட்டினா எப்படி அது? உங்களுக்கு தான்ப்பா மண்டபம் கட்டி பாதியில் வந்துச்சா இல்லையா? பதினெட்டு கோடி ரூபாயில் அது மாதிரி மண்டபம் இந்த ஏரியாவிலே கிடையாது. புது டெக்னாலஜி டெக்னாலஜியோட அற்புதமாக இப்போ கட்ட கட்டிட்டு இருக்கிறோம். அது இல்லாத ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஆலந்தூர் நகராட்சிக்கு தனியாரிடந்து ஒரு இடத்த மீட்டோம். என்ன இடம் அது? மகாராஜா ரெஸ்டாரண்ட்டு. தனியார் ஒருத்த வாடகை வாங்கி இருந்தான். அந்த இடத்த டேக் ஓவர் பண்ணி இப்போ மண்டல ஆஃபீஸு ஒரு ஐம்பது கோடி ரூபாயில அது கட்ட போகிறோம். இப்போ நம்ம ஆலந்தூரே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வரப்போகுது. பார்த்தீங்களா இல்லையா? அந்த இடத்த மண்டல அலுவலகம் வரப்போகுது. பதினாலரை லட்சம் ரூபாய் மதிப்பில், பதினாலரை கோடி மதிப்பில் கத்திப்பாரா மேம்பாலகத்தில் உள்ள சதுங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறீங்களோ இல்லையோ, பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் இருக்கிறாங்க உள்ள இந்த சதுக்கத்து உள்ள. நாங்களே போக முடியல. பார்த்தீங்களா இல்லையா? போயிருக்கிறீங்களா? ரைட்டு, சந்தோஷம். எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயில ஆலந்தூர் மாதவபுரம் பகுதியில் சாலையோர கழிவுநீர், அந்த மாதவபுரத்தை ஒரு கழிவுநீர் ஊர்தி நிலையம் போட்டிருக்கிறோம். அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் மாதவரம் பகுதியிலிருந்து மழைநீர் வெளியேற ஜிஎஸ்டி சாலையில், உங்களுக்கு தெரியாது, இந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு ஜிஎஸ்டி ரோட்டில் கல்வெட்டு போட்டு தண்ணி அந்த பக்கம் எடுத்து போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஆலந்தூர் காந்தி மார்க்கெட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டு வருது. காந்தி ரோ காந்தி ரோடு எம்கேஎன் ரோட்டில் ரெண்டு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஏஜிஎஸ் பள்ளியில் அதில் ஒரு கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி பணம் கொடுத்துருக்குறேன். டெண்டர் வச்சுட்டாங்க. நிதி ஸ்கூல் மேம்பாலம் உங்களுடைய நிரந்தர தீர்வு, அது நிறைய பேர் கேட்டுக்கிட்டுறீங்க. அதுக்கு மேம்பாலம் கட்டுறதுக்கு டெண்டர் வச்சாச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆரம்பிக்க போகிறாங்க. அது இல்லாத பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் ஆலந்தூர் மும்தாஜி முத்தம்ஜி தெருவில் நியாய விலைக்கடை கட்டியிருக்கிறோம். இந்த ஆலந்தூருக்கு மட்டும் முந்தானத்து கூட்டத்தில் நங்கநல்லூரில் என்னென்ன வேலை பார்த்தேன்னு சொல்லி ஒரு ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் அங்கே அறிவித்தோம். அந்த திட்டத்தை நான் இங்கே சொல்லலை. நம்ம பகுதியில் என்ன வேலை பார்த்தேன்னு மட்டும் இதை சொல்லியிருக்கணும். இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் வரை, கிராமங்கள் முதல் மாநகராட்சி வரை மக்களின் தேவைகளை உணர்ந்து மக்களின் கோரிக்கைகளை ஏற்று எல்லா திட்டங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன் கேட்டுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, உங்களோடு இருக்கிறவன் திமுக காரன் மட்டும்தான். வேற யாரும் உங்க கூட இருக்க மாட்டான். நாங்க இப்பதான் இருக்கிறோம் உங்க கூட. ஆட்சி இல்லைன்னு சொன்னா, ஆட்சி இருந்தா ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்போம். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞர் பிறந்த நாள், நம்ம தலைவர் பிறந்த நாள், உதயா பிறந்த நாள், ஒரு சேலையாவது எடுத்துட்டு வந்து அந்த பொதுமக்களுக்கு தருவர்கள் தான் திமுக தொண்டன் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. கொரோனா வந்தது, மழை வந்தது, உங்க பின்னால் யார் நின்னா? யார் நின்னா? எங்க முரளி தான் நின்னா, குணா நின்னாரு, கோல்டு நின்னாரு, நாங்க நின்னோம். வேற யாருன்னா உள்ள வந்தானா? ஆ, சீனு வந்தாரு, அப்புறம் அவத்துட்டு போறான். டேய் நல்ல காலம் ஞாபகப்படுத்துறடா, இல்லை நாளைக்கு என்னை திட்டே திட்டுறோடா அவன். சொல்லுங்க பார்க்கலாம். ஆக நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உங்களோட குடும்ப பாச உணர்வோடு உங்களோடு இருக்கிறவன் தான் திமுக தொண்டன். இந்த தேர்தல் நேரத்தில் சிலர்லாம் வருவான், ரொம்ப வேகமா பேசிட்டு போயிடுவான். பாவம் அந்த சேவன் ஆளே காணோம். ரொம்ப வேகமா இருந்தாரு, ஆ ஊன்னு இருந்தாரு, இப்ப ஆளே காணோம். வாட்ஸ்அப்ல கூட காணோம் அவரை. பாவம் அவன் கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதுக்கு போட்டான், தனி நடு எல்லாத்துக்கும் கூண்டோட கழிச்சுட்டானுங்க. மாவட்டம் மாவட்டமா கூண்டோட கழிச்சு நம்ம கிட்ட சேர்ந்துட்டானுங்க. எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு போயிட்டானுங்க. எல்லாருக்கும் அதான் நிலைமை. ஞாபகம் வச்சுங்க. தேர்தல் நேரத்தில் வருவானுங்க, வேகமா பேசுவானுங்க, கத்துவானுங்க. தேர்தலுக்கு அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவானுங்க. அதெல்லாம் நம்பக்கூடாது. சினிமாவுக்கு போனோமா, சினிமா பார்த்தோமா, ரசிச்சோமா, நம்ம காசு கொடுத்து சினிமாவுக்கு போகிறோம், பார்த்து ரசிச்சா சந்தோஷமா இருந்தே வந்துடணும். அதோட மறந்துட்டு வெளியே வந்துடணும். அதுக்கப்புறம் கட்சியை தவிர வேற எதுவுமே நினைக்கக்கூடாது. அதனால் ஞாபகம் வச்சுங்க. இவங்கெல்லாம் வந்து நான் சொன்னால் நிறைய போட்டுவிடுவாங்க, அதுதான் நான் அதனால தான் நான் நிறைய இப்போ நான் வந்தாலுமே நிறைய டிவி வந்துடுது இப்போ. அதனால தான் நான் ரொம்ப பக்குவமாக இருக்கிறேன் நான். அது அண்ணன் பேச போகிறேன், நீ நான் நீ என்ன பேசலாம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. நான் பேசுனா தான் வம்பே வந்துடுது. அதனால் நெருங்க, தேர்தல் நெருங்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம். அது அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அதனால் வந்து வருகை தந்திருக்க உங்களை அனைவருக்கும் நன்றி. இவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்க, ரொம்ப நாள்.